Hi viewers, welcome back to Brain Cars. இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, கியர் change பண்ணும்போது கிளட்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ நார்மலாக வந்து நம்ம ஹைவேல போயிட்டே இருக்கோம் அப்படிங்கிறப்ப கியர் அதிகம் சேஞ்ச் பண்ண மாட்டோம். நம்ம ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு தான் சேஞ்ச் பண்ணுவோம். ஒரு சிட்டி உள்ளரே, ஒரு வில்லேஜில், ஒரு அதிகமான கட் ரோட்ஸ் இருக்கிற இடத்துல கியர் change பண்ணும்போது அதிகமாக கியர் change பண்ணுவோம். அப்போ வந்து எந்தெந்த இடத்துலலாம் clutch break எப்படி யூஸ் பண்ணணும், ஆக்சிலேட்டர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு புதுசாக கார் ஓட்ட பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கும். லோ கியரில் எப்படி ஆக்சிலேட்டர் வந்து கொடுத்து போகணும், ஹை கியரில் எப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்து போகணும், கியர் டவுன் ஷிஃப்ட் பண்ணும்போது பிரேக்கிங் கிளட்சையும் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், லோ கியர் ஃபர்ஸ்ட் கியரில் போகும்போது செகண்ட் கியரில் போகும்போது எப்படி நம்ம மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு டிராஃபிக் இல்லாத இடத்துல அதிகமாக ஜங்ஷன் உள்ள இடமா பார்த்து இப்போ உங்களுக்கு நான் லைவாக டெமோ பண்ணி காமிக்கிறேன். இதை பார்க்கும்போது பெடல் விண்டோ செட் பண்ணியிருக்கோம். அந்த பெடல் விண்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துலலாம் நான் கிளட்ச் யூஸ் பண்ணேன், எந்தெந்த இடத்துலலாம் பிரேக் யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கியர் சேஞ்ச் ஸ்மூத்தாக கியர் change பண்ணுறது ஈஸியாக உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் தொடர்ந்து அப்போ தான் வந்துக்கிட்டே இருக்கும். பிகினர்ஸ் டெவலப் பண்ணுற மாதிரி நாங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து எங்களோட வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ ஃபஸ்ட்டு கியர் போட்டு இப்போ காரை மூவ் பண்ணுற பாருங்கள். இப்போ கிளட்சை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், லெஃப்டில் தள்ளி ஃபஸ்ட்டு கியர் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், என்னோட ஃபுட் பொசிஷன் மட்டும் பார்த்துங்க. இப்போ கிராஜுவலாக ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ரிலீஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் கிளட்சை வந்து ஃப்ரீயாக மெதுவாக இப்போ தான் எடுத்திருக்கேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். இப்போ செகண்ட் கியர் பாருங்கள், கை தெரியுதுக்கா செகண்ட் கியரு லெஃப்ட் சைடில் டவுனில் தள்ளி போட்டிருக்கேன். இப்போ எதுலேயுமே பாருங்கள், கிளட்சை ரிலீஸ் பண்ண போய் ஆக்சிலேட்டர் வந்து நான் கொடுக்கல. ஃபஸ்ட்டு செகண்ட் கியரில் நார்மலாகவே வந்து ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை, அதே போவோம். இப்போ கிளட்சு பிரேக்கு ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஏன்னா இப்போ ஒரு ஜங்ஷன் கிராஸ் பண்ணுது. நார்மலாக அந்த இடத்துல ஃபஸ்ட்டு கியர் போட்டுக்கணும் இந்த மாதிரி பிகினர்ஸ் வந்து. இப்போ ரைட் லெஃப்ட் பார்த்துட்டு ஆன் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த இடத்துலையும் நான் வந்து கிளட்சு லைட்டாக பிரேக்கை ப்ரெஸ் பண்ணுறேன். பள்ளமாக இருக்கிறதுனால கிளட்சு பிரேக் கண்ட்ரோலில் தான் போகுது. ஆக்சிலேட்டர் நான் கொடுக்கவே கிடையாது. ஃபஸ்ட்டு கியரில் போயிட்டு இருக்கேன். இப்போ செகண்ட் கியர் மாற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், கிளட்சை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன், கிளட்சை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பிரேக்குக்கு கால் போகல, ஆக்சிலேட்டரில் கால் வச்சிருக்கேன், ஆனால் ப்ரெஸ் பண்ணல. இப்போ தான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ தான் இப்போ செகண்ட் கியரில் போயிட்டுருக்கேன். இப்போ 20 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேர்ட் கியர் மாற்றணும். இப்போ ரோடு வந்து இதாக இருக்கிறதுனால இப்போ ஆக்சிலேட்டர் கால் எடுத்துட்டேன். இப்போ ஸ்பீட் பிக்கப் பண்ணி தான் நான் தேர்ட் கியர் போடணும். இப்போ ஸ்பீட் பிரேக் வர்றதுனால கிளச்சை ப்ரெஸ் பண்ணி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். செகண்ட் கியரில் தான் இருக்குது, கியர் change பண்ணல. இப்போ கிளட்ச்லேருந்து மெதுவாக காலை ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ செகண்ட் லோ கியரில் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு பாருங்கள். எந்த இடத்துல பிரேக் யூஸ் பண்ணுறேன், எந்த இடத்துல ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக பார்க்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் கியர் change பண்ணும்போது. இப்போ போயிட்டு நான் ஒரு லெஃப்ட் டேர்ன் பண்ணுறேன். லெஃப்ட் டேர்ன் பண்ணும்போது எந்த கியரில் போகிறேன், எப்படி நான் clutch break operate பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ கிளட்சையும் பிரேக்கையும் யூஸ் பண்ணுறேன். லைட்டாக இண்டிகேட்டர் போட்டேன். இந்த இடத்துல செகண்ட் கியரில் தான் போகிறேன். பிகினர்ஸ் வந்து செகண்ட் கியரில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனால் ஃபர்ஸ்ட் கியரில் கூட நீங்கள் போகலாம். இப்போ இந்த இடத்துல ஸ்லோப்பாக இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் கியரை போட்டிருக்கேன். கிளட்சு ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன். இப்போ லைட்டாக பாருங்க, இப்போ கிளட்சோட கண்ட்ரோலில் தான் நான் போயிட்டு இருக்கேன். ஆக்சிலேட்டர் பிரேக் எதையுமே யூஸ் பண்ணல. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்டில் நம்ம தேவையில்லை. இப்போ ஸ்பீட் பிரேக் வருது. இப்போயும் நான் கிளட்ச் கண்ட்ரோல் தான் பண்ணியிருக்கேன். இப்போ தான் கிளட்சை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் நான் கொடுக்குறேன். இப்போ செகண்ட் கியர் மாற்றிருக்கேன். ஃபுல்லாக மெதுவாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியரில் மட்டும் நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் வந்து கொடுக்க தேவையில்லை. தேர்டு ஃபோர்த்தில் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் கியரில் கிளட்சை ரிலீஸ் மெதுவாக பண்ணிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக கார் மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஆக்சிலேட்டர் இல்லாமலே மூவ் ஆகும். சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம். தேர்ட் கியர் ஃபோர்த் கியருக்குலாம் நார்மலாக நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் காலை கொஞ்சம் வேகமாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த அடுத்த தேர்டு ஃபோர்த்லாம் போட்டு காமிக்கிறேன். அப்புறம் பிரேக் நிற்கும் போது எப்படி கியர் change பண்ணி எப்படி நான் ரெடியூஸ் பண்ணி காரோட ஸ்பீடை குறைச்சி, ஸ்பீட் பிரேக் வந்திருக்கு. பிரேக் லைட்டாக ஃபஸ்ட்டு பிரேக் தான் ஸ்லோவில் போகும்போது ஃபஸ்ட்டு பிரேக் தான் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வண்டி ஆஃப் ஆகாமல் இருக்கும். இப்போ ரைட் இண்டிகேட்டரை போட்டு ஒரு மெயின் ரோட்டில் நான் போக போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கியர் போட்டிருக்கேன். இப்போ செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இப்போ செகண்ட் கியர் மாற்றிட்டேன். இப்போ நீங்கள் பெடல் விண்டோ மட்டும் கவனமாக வாட்ச் பண்ணுங்கள். இப்போ கிளட்சை ப்ரெஸ் பண்ணி தேர்ட் கியர் கிளட்சை வந்து ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணிடணும். அப்போ தான் கியர் வந்து ஸ்மூத்தாக விழுவும். இப்போ ஃபோர்த்து கியர் நான் கை உங்களுக்கு கியர் தெரியணுங்கிறதுக்காக கையை பார்த்து இது பண்ணுறேன். நீங்கள் நார்மலாக அந்த மெத்தடில் போடாமல் அது உங்களுக்கு கியர் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் கையை மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃபோர்த்தில் போயிட்டுருக்கேன். இப்போ ஆக்சிலேட்டர் தான் கொடுக்குறேன். இப்போ கிளட்சை ப்ரெஸ் பண்ணி ஃபிஃப்த்து கியர் போட்டேன். டாப் கியர் போட்டிருக்கேன். இப்போ கிளட்ச் இருந்தால் ஃபோர்த் தேர்டுக்கு அப்புறம் தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்துலலாம் நீங்கள் கிளட்சை வந்து நார்மலாக ரிலீஸ் பண்ணலாம். மெதுவாக ஃபர்ஸ்ட் செகண்டில் ரிலீஸ் பண்ண மாதிரி தேவையில்லை. இப்போ ஒரு ஒரு கிராஸான ஒரு ரோடு ஒன்று வருது. இப்போ பிரேக்கை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணி அப்படியே கியரை வந்து தேர்டுக்கு கொண்டுட்டு போயிட்டேன். இங்கேயும் தேர்ட் கியர் கொண்டு போயிருக்கேன்.
இந்த இடம் ஜங்ஷன் வர்றதுனால ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துருச்சு. அதனால் செகண்ட் கியருக்கு நான் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், பெரிய ஸ்பீட் பிரேக் இது. இந்த மாதிரி பெரிய ஸ்பீட் பிரேக்கில் போகும்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டை மாற்றிக்கணும். இப்போ நான் லெஃப்ட்டு போகிறேன். இப்போ தேர்டு மாற்றுறேன். ஒவ்வொரு கியர் மாற்றும் போதும் எப்படி பிரேக்கில் கால் வைக்கிறேன், எப்படி கிளட்சில் கால் வைக்கிறேங்கிறத நீங்கள் பார்த்துங்க. இப்போ ஃபோர்த்து. இப்போ இந்த மாதிரி ஹைவேல இந்த மாதிரி போகும்போது நம்மளுக்கு வந்து கிளச்சை ப்ரெஸ் பண்ணி கியர் சேஞ்ச் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். ஸ்லோவில் போகும்போது மட்டும்தான் அந்த கிளச்சையும் பிரேக்கையும் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு திருப்பி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ரோட்டில் ட்ரைவ் பண்ணுறேன். இப்போ இதுலலாம் நம்ம வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, கியர் சேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வண்டி போகும்போது கிளச்சேருந்து நம்ம காலை எடுத்துடணும். கிளச்சை சில பேர் இப்படி காலை வச்சுக்கிட்டே போவாங்க, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பீடாக போயிட்டே இருக்கும்போது நம்ம பிரேக் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரேக்கு தான் அப்ளை பண்ணணும். இப்போ ஸ்பீடை குறைக்கிற பாருங்க, இப்போ பிரேக் தான் அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி ஸ்பீடில் போகும்போது போயிட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணி பிரேக்கை ப்ரெஸ் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அப்போ வந்து டைரெக்டாக பிரேக்கை தான் ப்ரெஸ் பண்ணணும், வண்டியோட வேகத்தை குறைக்கணும். அப்போ போயிட்டு கிளச்சை ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. கிளச்சை ப்ரெஸ் பண்ணால் வண்டி உடனே நிற்காது, போய் தான் நிற்கும். அப்போ நம்மளுக்கு விபத்து ஏற்பட்டுரும். ஸ்லோ ஸ்பீடில் போகும்போது மட்டும்தான் கிளச்சை யூஸ் பண்ணி பிரேக்கை யூஸ் பண்ணணும். ஹை ஸ்பீடில் போயிட்டே இருக்கும்போது வண்டியை நிறுத்தணும்னா ஃபர்ஸ்ட் டேரெக்டாக பிரேக் தான் அப்ளை பண்ணணும். பார்த்துங்க. இப்போ போயிட்டு நான் ஒரு லெஃப்ட் டர்ன் பண்ண போகிறேன். லெஃப்ட் டர்ன் பண்ணுற இடத்துல இப்போ கியர் வந்து நான் வந்து ஆக்சுவலாக டாப்பில் போயிட்டு இருக்கேன். இப்போ ஸ்லோ பண்ணோன்னு லைட்டாக பிரேக்கை பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிவிட்டு கியரை வந்து ஃபோர்த்து கொண்டு வந்துட்டேன். முன்னாடியே டர்ன் பண்ண போகிறதுனால கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் என்ன செய்ய போகிறேன், திருப்பி பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணி இப்போ தேர்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ தேர்டில் தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம டர்ன் பண்ண போகிறப்ப படிப்படியாக கியர் அப்படியே குறைச்சி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். இண்டிகேட்டர் போட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்தோன்னா செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். செகண்ட் கியர் சேஞ்ச் கிளச்சை பாருங்க எப்படி ரிலீஸ் பண்ணுறேன். மெதுவாக லைட்டாக பிரேக்கில் கால் வச்சிருக்கேன். கிளச்சு பிரேக் இந்த இடத்துல ஸ்லோவாக போகும்போது இந்த மாதிரி நம்ம பண்ணணும். இப்போ ஸ்பீடு பிரேக்கில் ஏற்றி இறக்குறேன். இப்போ ஃபுல்லாக மெதுவாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு நார்மல். இப்போ கிளச்சை ப்ரெஸ் பண்ணி தேர்ட் கியரு. இப்போ பாருங்க ஒரு பள்ளம் ஒன்று வருது. இப்போ வண்டி ஸ்லோவாக போயிட்டு இருக்கேன். லைட்டாக பிரேக்கை ப்ரெஸ் பண்ணி அதுக்கப்புறம் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியர் சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, இப்போ கிளச்சு மெதுவாக ரிலீஸ் பண்ணுறேன். செகண்டு ஃபர்ஸ்ட்டில் மட்டும் மெதுவாக ரிலீஸ் பண்ணணும் நார்மலாக. இப்போ தேர்ட் கியரு, தேர்ட் கியருக்குலாம் ஓரளவுக்கு நார்மலாக ரிலீஸ் பண்ணலாம், ஆஃப் ஆகாது வண்டி.
இப்போ பாருங்கள், இப்போ ஜங்ஷனில் போய் நான் எப்படி கிளட்சு பிரேக் யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ ஒரு 4 ரோடு ஜங்ஷன் ஒன்று வருது, அதில் ஸ்ட்ரெயிட்டாக எடுக்க போகிறேன்னா இந்த மாதிரி இடத்துல பதட்டப்படாமல் நம்ம கியர் சேஞ்ச் பண்ணி போகணும். எப்படின்னு பார்த்துங்க, கிளட்சு பிரேக் ரெண்டையும் யூஸ் பண்ணி காரோட வேகத்தை குறைச்சிட்டேன். இந்த மாதிரி இடத்துல வந்து ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணுறது சேஃபு. பிகினர்ஸ் வந்து செகண்ட் கியரில் போகக்கூடாது, சில நேரத்தில் மூவிங் ஆகாது. ரெண்டு சைடும் செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கியரில் போய் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியர் மாற்றுறேன். செகண்ட் கியரில் எப்படி நான் கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன், ஆக்சிலேட்டர் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்கள். இப்போ தேர்ட் கியர் மாற்றுறேன். ஆனால் உடனே ஸ்பீட் பிரேக் ஒன்று வருது. அப்போ பாருங்கள் என்ன ஆயிடும், டக்குன்னு பிரேக்கு தான் நான் லைட் ஸ்லோ ஸ்பீடில் போகிறேன், பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணுறேன். அதுக்கப்புறம் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி செகண்ட் கியர் மாற்றுறேன். ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கணுன்னா படிப்படியாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிட்டு இன்னொரு ஸ்பீட் பிரேக் வருது. திருப்பி ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு கிளச்சை தான் ப்ரெஸ் பண்ணணும். இந்த மெத்தடில் நீங்கள் கியரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்மூத் கியர் சேஞ்ச் பண்ணலாம். கிளச்சு பிரேக்கு இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மூத்தாக டிரைவ் இருக்கும் உங்களுக்கு. நம்ம கிளச்சை வந்து ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி தான் நீங்கள் கியர் போடணும். ஸ்லோவில் போகும்போது பிரேக்கை வந்து டைரெக்டாக ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. கிளச்சை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு தான் அப்புறம் பிரேக்கை யூஸ் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக போகும்போது டைரெக்டாக பிரேக் அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் கிளச்சை ப்ரெஸ் பண்ணி காரோட வேகத்தை குறைக்கணும். இந்த பெடல் விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக இதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த நல்ல கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.